கரூர்ல ஒரு இடம் கொடுக்குறீங்க, உங்களை நம்பி நாங்க எப்படிங்க கரூருக்கு வர முடியும்? என்ன பாதுகாப்பு நீங்க கொடுப்பீங்க?
விஜய் ஏன் கரூருக்கு போகலை அப்படிங்கிற உண்மையை வந்து லயோலா மணி வந்து சொல்லியிருக்காரு. விஜய் வந்து கரூருக்கு போய் தான் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க இருந்தாராம். ஆனால் உங்களை நம்பி எப்படி போகிறது, விஜய்க்கு என்ன பாதுகாப்பு அப்படின்னு சொல்லி திடீர்னு அந்த பிளானை கேன்சல் பண்ணிட்டாங்களாம். அதாவது விஜய் அவர்களுடைய உயிர் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. பாதிக்கப்பட்டவங்க மகாபலிபுரம் போய் விஜயை பார்த்துட்டு வந்துட்டு 30 நாளாக சாப்பிட்டாரா என்னன்னு தெரில, முடிவெட்டினாரா என்னன்னு தெரில, தூங்குனாரா என்னன்னு தெரில, ரொம்ப டல் ஆகிட்டாரு, இழைச்சி போயிட்டாரு, அழுதாரு, காலில் விழுந்தாரு, அப்படி இப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போது லயோலா மணி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களை நம்பி எப்படி விஜய் வந்து போவார் அப்படின்னு கேட்குறாரு. அதாவது திமுக அரசாங்கம் வந்து தகுந்த பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. 41 உயிர் போனது பெருசாக தெரியலையாம், ஆனால் இவங்களுக்கு பாதுகாப்பு ஒழுங்காக வழங்க மாட்டாங்கங்கிறது தான் சந்தேகமாக இருக்காம். பாதுகாப்பு ஒழுங்காக வழங்க மாட்டாங்கன்னு சொல்லி அண்ணன் வீட்டில் இருந்தே பிரச்சாரம் பண்ணுவாரோ என்னமோ தெரியல. பிரச்சாரத்துக்கு ஓட்டு கேட்க எப்படியும் மக்கள்கிட்ட போய் தானே ஆகணும், அப்போ என்ன செய்வாங்க? அது மட்டும் இல்லாமல் கரூரில் மண்டபம் பார்த்தோம், ஈரோட்டில் பார்த்தோம், நாமக்கல்லில் பார்த்தோம், அப்படி இப்படிங்கிறாங்க. முதல்ல ஒத்துக்கிட்டாங்களாம், பிறகு வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்குறாங்களாம், அதனால் வேணான்னு முடிவு பண்ணிடுறாங்களாம். ஈரோடு, நாமக்கல், கரூர் அப்படின்னு சுற்றியுள்ள எந்த மாவட்டங்கள்லையுமே இவங்களுக்கு வந்து மண்டபம் கிடைக்கலையாம். ஆனால் மகாபலிபுரத்தில் மட்டும் மண்டபம் கிடைச்சிதாம். மகாபலிபுரத்தில் திமுகவினர் யாரும் இல்லை போல். இதில் வந்து இன்னொரு முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய விஷயமும் இருக்குது. அதாவது விஜய் அவர்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை அந்த மகாபலிபுரம் ரிசார்ட்டில் வச்சு சந்திச்சார் இல்லையா, அந்த சந்திப்புக்கு அடுத்த நாளே அங்கே வந்து முதல்வர் கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். அதாவது இவங்க விஜய் சந்திப்புக்கு போகும்போது அங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா திமுக கொடியாக கட்டியிருந்தாங்க. நான் கூட யோசித்தேன், என்ன தவெக கொடிக்கு பதிலாக திமுக கொடியை மாற்றி கட்டிட்டாங்களா அப்படின்னு. ஏன்னா வரிசையாக திமுக கொடி தான் பறந்துட்டு இருந்தது. அப்புறம்தான் பார்த்தா தெரியுது, அடுத்த நாள் வந்து முதல்வர் கலந்து கொள்ளும் ஒரு நிகழ்ச்சி அதே ரிசார்ட்டில் நடந்திருக்கு. அப்புறம் எப்படி அந்த ரெசார்ட் நிர்வாகம் மட்டும் இவங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்க? முதல்வர் கலந்து கொள்ளும் நிகழ்ச்சி அப்படிங்கும்போது ஒரு பாதுகாப்பு குறைபாடு ஏற்படலாம், அதனால் ஒரு நாள் முன்னதாகவே எல்லா ஏற்பாடுகளும் பண்ணுவாங்க. அப்படி இருந்தாலும் கூட அங்கேயே இவங்களுக்கு வந்து அனுமதி கிடச்சிருக்கு. ஒருவேளை அங்கேயும் அனுமதி கிடைக்கலன்னா திமுக தான் காரணம்னு சொல்லலான்னு இருந்தாங்களோ என்னமோ தெரியலை. மொத்தத்தில் கரூருக்கு போனால் விஜய்க்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவங்க வந்து கரூர் பிளானை கேன்சல் பண்ணியிருக்காங்களாம். இதை வந்து அவரோட கட்சி நிர்வாகியான லயோலா மணியே சொல்கிறாரு. இவருக்கு யோசிக்கிற இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை கொஞ்சமாவது மக்களுக்கும் சேர்த்து யோசிச்சாங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா மக்களோட உயிர் மட்டும் என்ன சாதாரணமாக, இவங்க உயிர் போல தானே மக்களோட உயிரும் இருக்கும். இனி வரும் காலங்கள்லையாவது அதையும் புரிஞ்சு மக்களுக்கான பாதுகாப்பையும் சேர்த்து இவங்க ஏற்பாடு பண்ணி அதை உறுதி பண்ணாங்கன்னா தான் நல்லது.